நான்காவது செய்தியாக, போதைப் பொருள் வழக்கில் ஜாஃபர் சாதிக் சில மாதங்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார் சார். அவர் யாருன்னா திமுகவின் முன்னாள் நிர்வாகின்னு சொல்லலாம். அவருடைய தம்பி வந்து விசிகாவில் ஒரு மாநில பொறுப்பில் இருந்தார். இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமா அவர் தலைமறைவாயிட்டார். இப்போ என்ன ஆயிருக்குன்னா, இடி வந்து அவரை விசாரணைக்கு அழைத்திருக்கும் போது விசாரணை அழைப்பின் பெயரிலேயே அவர் வந்து விசாரணையின் போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்போது இடி வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் 8 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து அவர் பல்வேறு கணக்குகளில் வந்து வங்கி கணக்குகளில் டெபாசிட் பண்ணியிருக்காரு. அவர் அந்த வெளிநாட்டில் வந்து விற்கப்பட்ட அந்த போதைப் பொருட்கள், அதாவது அந்த தேங்காய் பவுடரில் வச்சு விற்கப்பட்டதில் இவருக்கு பின்னாடி இவரும் மூளையாக இருந்து செயல்பட்டிருக்கிறார். தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறதுன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்திருக்கு சார். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், இந்த செய்தியை நாம் ஸ்ரீ டிவியில் ஒன்றுக்கு பல முறை நாம் பேசியிருக்கிறோம். ஜாஃபர் சாதிக்கினுடைய நெட்வொர்க்குங்கிறது சின்னது இல்லையும் தான். அதாவது அடுத்த முதல்வனுடைய மனைவி வரைக்கும் இருக்குங்கிறத நாம் பார்த்துருக்கிறோம். இப்போ அடுத்தாப்புல இவர்கள் நெட்வொர்க் கட்சி கடந்து இருக்குங்கிறதையும் நாம் பார்த்துட்டோம். திமுகவை கடந்து விசிகாவில் இருக்குது, விசிகாவை கடந்து காங்கிரஸில் இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது நீங்கள் பாருங்கள், இதை சம்பந்தமாக இதே மாதிரி இப்போ ராமநாதபுரத்தில் அந்த 70 கோடி அவரும் திமுகவினுடைய நிர்வாகியாக இருந்திருக்கிறார். இவர் அயலகத்துறையில் இருந்தார்னா அவர் இன்னொரு துறையில் இருந்திருக்கிறார். அப்போ திமுகவினுடைய லைசன்ஸ் எதுக்கு என்றால், நான் திமுக காரன் என்பதே எதுக்கான லைசன்ஸ்னால், நான் அயோக்கியத்தனம் பண்ணுவதற்கு தான் திமுக உறுப்பினர் என்ற லைசன்ஸ். அதுக்கு தான் அவங்க கட்சியில் இருக்காங்கன்னு எனக்கு தோணுகிறது. எல்லாரும் அதை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் திடீர்னு பார்த்தா அவர் வெளிநாடு போகிறாரு, அங்கே போகிறாரு, இங்கே போகிறாரு, பணம் வந்ததா வரலையா? இப்போ கேள்வி வருகிறதா இல்லையா? ஸ்டாலினுடைய வெளிநாட்டு பணத்தில் வெளிநாட்டுக்கு போனதில் நீங்கள் போனீங்க, முதலீட்டை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னீங்க, எந்த முதலீடு வந்தது?
முதலீட்டை இருப்பதாக
கேள்வி வருதா இல்லையா? அப்போது இது வந்து ஒரு பெரிய நெட்வொர்க். இந்த நெட்வொர்க்கில் ஜாஃபர் சாதிக்கினுடைய நெட்வொர்க்கை நான் வெறும் சின்ன நெட்வொர்க்காக பார்க்கல. இப்போ அமீர் இருக்கிறார். அமீருங்கிறது ஒரு இந்திய வெறுப்பாளர், இந்து வெறுப்பாளருங்கிறத நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். பயங்கரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுகிறாரானா சப்போர்ட் பண்ணுகிறார், ஆனால் ஈடுபட்டிருக்கிறாரான நமக்கு கருத்தியல் ரீதியாக சப்போர்ட் பண்ணுகிறார். ஒரு சினிமா துறையை தாங்கள் கையில் வைத்து கொண்டிருப்பதாக அவர் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. இன்றைக்கி யார் யாரெல்லாம் திமுகவுக்கு அரசியலுக்கு எலெக்ஷனுக்கு முன்னால் பேசினாங்களோ அவங்களெல்லாம் இன்னைக்கு காணாமல் போயிருக்கிறாங்க. அமீர் வீட்டு கல்யாணத்தை புரட்சி பேசுகிறவங்களாம் அமீர் வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க, பொண்ணையே கண்ணில் பார்க்கல. யாராக இருந்தாலும் சரிதான், அது மனுஷபுத்திரனாக இருந்தாலும் சரி, அவர் மனைவியை நீங்கள் பொது வெளியில் பார்க்க முடியாது, அமீராக இருந்தாலும் பார்க்க முடியாது, எந்த ஒரு இஸ்லாமியர்களாக இருந்தாலும் ரஹ்மானுடைய உறவுக்காரர்களாக அந்த பர்தா போட்டுக்கொண்டு தான் வர வேண்டும் என்பதுதான் அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள், பொதுவெளியில் விடலை. ஆனால் இந்த பெண் உரிமை பேசுகிறவர்கள்லாம் என்ன பேசி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது கலாச்சாரத்துக்கு எதிராக, இந்திய தேசியத்துக்கு எதிராக, இந்திய ஒற்றுமைக்கு எதிராக இருக்கக்கூடிய பயங்கரவாதத்துக்கு இந்த பணம் போயிருக்கிறதா என்பதை என்னையே ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. என்னையே இதில் 3 டிபார்ட்மெண்ட் சேர்த்து தான் பண்ணுறாங்க. ஒன்று அந்த போதைப்பொருள் தடுப்பு ஒன்று பண்ணுறாங்க, இன்னொன்று என்ஐஏ பண்ணுறாங்க, மூன்றாவது இடி பண்ணுறாங்க. 3 டிபார்ட்மெண்ட்டும் சேர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த விஷயம் இருக்குன்னா இது எவ்வளோ மோசமான விஷயம்னு பாருங்கள். அதனால தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, இது உங்களுக்கான விருது இல்லை, போதையில் ஒவ்வொருத்தனா போதைப் பொருள் விற்பனையில் கடத்தப்படுவது, அது அரெஸ்டாவது, ஓஹோ எங்கள் திமுகவில் எத்தனை போதைப் பொருள் விற்பனையக்காரர் இருக்கான் தெரியுமா, நெஞ்ச நிமித்திர விருது இல்லையா, இது அவமானம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அவமானம் என்பது உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும் எட்டுமா என்பதுதான் கேள்வி.